Okay friends, bye. So இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் எங்கள் லைஃப்பில் உள்ளதை ஷேர் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு கொஞ்சம் லென்த்தாக வரனால நான் ரெண்டு பார்ட்டாக போடலான் இருக்கேன். ஸோ இது மொதல் வரும். அடுத்து நாங்கள் இப்போ தான் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு மேலே என்னென்ன வேலை பார்க்குறோம், ஸோ எப்படி இருந்துட்டு இப்போ வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், நன்றி. ஸோ ஆதிக்குட்டிக்கு வந்துட்டு ஆடு மாடு கோழினா ரொம்ப பிடிக்குங்க. இங்கே பார்த்தீங்களாங்க? ஸோ வந்தோடனேயுமே நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. தம்பி பாப்பாவையும் அம்மாகிட்ட விட்டுட்டு அப்படியே வீடியோ எடுக்க கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மரம் வந்துட்டு ஸோ இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னே நீங்கள் எல்லாம் கொஞ்சம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கஜா புயல். ஸோ அந்த கஜா புயலில் சாஞ்ச அந்த மரம் தான். பாதி வேர் மேலேயும் பாதி வேர் கீழேயும். பார்த்தீங்களா அந்த மரம் எப்படி கீழே சாஞ்சு கிடக்குதுன்னு. இந்த மரத்துக்கு பேர் வந்து பூவரச மரம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பூவரச மரம் வந்து ரொம்ப பெருசுங்க. ஸோ நான் சின்ன வயசில் இருந்தே இந்த மரம் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். பாருங்கள் எந்த அளவும் படர்ந்துருக்குது பார்த்தீங்களா. சாஞ்சுமே அரை வேர்லேயே பாருங்கள், தென்னை மரத்துக்கு நடுவில் தான் இருக்கும் இந்த மரம் பார்த்தீங்களா. ஸோ இந்த பூவரச மரம் வந்துட்டு வீடு நிலை செய்வாங்க இல்லைங்களா, வீட்டுக்கு நிலை, ஜன்னல், கதவு. ஸோ அதுக்கு வந்துட்டு இந்த உழுக்காமல் இந்த கட்டை ரொம்ப நாள் நீடிக்குமாமா. அதனால் நம்ம வீட்டுக்காக அப்பா போட்டிருக்காங்க. இப்போல்லாம் நம்ம அதை வந்து இந்த மரத்தை வந்து வெளியில் வாங்க போனோம்னா அதிக ரேட்டு வருது இல்லைங்களா. அதனால் வந்து அப்பா போட்டிருக்காங்க, இதை அப்படியே போட்டிருக்குறாங்க. வந்தோடனே அப்படியே காட்டை ஒரு ரவுண்டு வந்தாச்சுங்க. இந்த இந்த கருப்பு ஓசு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வயலுக்கு போயிட்டுருக்குது. அங்கே கமெண்ட்ஸில் வந்து அண்ணா கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ உங்கள் தோட்டத்தை சுற்றி காமிங்க, சுற்றி காமிங்க, சுற்றி காமிங்க. டெய்லி லைவ் வந்தாலும் வீடியோவிலையும் சரி, எப்போ போகிறீங்க கொஞ்சம் சுற்றி காமிங்க, அம்மா அப்பாலாம் காமிங்க, தோட்டத்தை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஸோ உங்களுக்காகவே இன்றைக்கி நான் மெயினாக வந்தேன் ரிஸ்க் எடுத்து. அப்படியே தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் பாருங்கள். ஸோ அங்கே பச்சை பசேன்னு தெரிகிறது வரைக்குமே எல்லாமே நம்மளு தான். பார்த்தீங்களா? அங்கே பனைமரம்லாம் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள் தெரியுதுங்க. என் கைக்கிட்ட விரல்கிட்ட பாருங்கள், ஒரு பனைமரம் மாதிரி தெரியுது பாருங்கள். கை காட்ட தெரியலை, சாரி மன்னிச்சுக்கோங்க. ஸோ அந்த பனைமரம் எல்லாமே நம்மளு தான். அந்த பனைமர வேலி இருக்குது பார்த்தீங்களா, அது வரையுமே நம்ம அத்து இருக்குது. ஸோ நம்மளுடைய தோட்டம் இங்கே பாருங்கள். அப்படியே அந்த பனைமரத்துக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு பெரிய பெரிய மரம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. இந்த வேலி நெடுகமே ஒரு பத்து புளிய மரம் இருக்கும். பத்து அல்லது ஒம்பது எட்டு புளிய மரம் இருக்குது. எனக்கு சரியாக தெரியலை, மறந்துடுச்சு. ஸோ புளிய மரம் இருக்கும். அப்படியே சுற்றி பார்த்தோம்னா இந்த கல்லுக்கால் இருக்குது பார்த்தீங்களா, அது வரையும் நம்மளுது. அப்படியே சுற்றி வந்தோம்னா இவ்வளோதாங்க எங்கள் தோட்டம். ரொம்பலாம் இல்லை, இவ்வளோதான். அங்கே தெரியுது பார்த்தீங்களா தென்னை மரம் கூடை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதான் அங்கே தான் ஆடு கட்டுவோம். ஸோ அப்பா அம்மா தம்பி எல்லாம் அங்கே தான் உட்கார வச்சுட்டு நான் வீடியோ எடுக்கிறதுக்காக இங்கே வந்தேன். இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களாங்க. இதாங்க முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் வந்துட்டு நான் சின்ன வயசுல இருந்தே இந்த கட்டை மட்டும் இப்படி தாங்க இருக்கும். ஏன்னா முருங்கை மரம் வந்து சொடக்கு சொடக்குன்னு ஒடிஞ்சிரும், அதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காத மாதிரி.
ஆனால் இந்த மேலே உள்ள கிளை எல்லாமே ஒடிஞ்சிரும், நல்லா காய் காய்க்குங்க. இது வந்துட்டு நாட்டு முருங்கை. ஸோ தழை வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வாரத்துக்கு ஒரு டைம்னாலும் செஞ்சு சாப்பிட்ருவோம் சின்ன வயசில். இப்போல்லாம் சாப்பிட்றதே இல்லைங்க, விட்டாச்சு அதை. ஸோ இதுக்கு மேலே ஃபாலோ பண்ணணுங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த கட்டை மட்டும் சாயவே சாயாது, பழமை வாய்ந்த அந்த முருங்கை கட்டை. ஆனால் இதுக்கு மேலே உள்ள கிளையெல்லாம் காற்று மழைக்கு வந்து எல்லாமே ஒடிஞ்சு விழுந்துடும். இது மட்டும்தாங்க மேலே இருக்கிறது மட்டும்தாங்க புதுசு. இது வந்து ஓல்டு கட்டைங்க. இந்த கட்டை வந்துட்டு அந்த முருங்கை மரத்து பக்கத்துலேயே இன்னொரு மரம் லென்த்தாக போகுது பார்த்தீங்களா, எவ்வளோ வளர்த்தியாக போகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த மரத்துக்கு எனக்கு பேர் தெரியலைங்க. ஆனால் அந்த மரத்து கட்டை வந்துட்டு இந்த மரம் இருக்கு இல்லைங்களா, தலப்பெல்லாம் ராட்டி விட்டு இந்த லென்த்து வந்துட்டு இந்த கட்டை வந்துட்டு அதிக ரேட்டு போகுமாமா. ஸோ அதுக்காக எங்கள் சைடு உள்ளவங்க எல்லார் வீட்லேயுமே இது வச்சுருப்பாங்க, வளர்ப்பாங்க. தோட்டத்தில் உள்ள அதிகமாக இதான் வச்சுருப்பாங்க. அதிக ரேட்டு போதாமா அந்த கட்டை. ஸோ என்ன கட்டைன்னு எனக்கு தெரிய தெரியலைங்க. பார்த்தீங்களாங்க, அங்கே தோட்டத்துலேருந்து இங்கேருந்து வரும் பார்த்தீங்களா ஒரு கருப்பு ஓசு. இது வந்து இங்கே தான் ஜாயிண்ட் ஆகும். ஸோ இந்த வரப்புக்கு இங்கிட்டு சின்ன சின்ன காடு இருக்குது. ஸோ இந்த காட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து வாய்க்கால் இல்லை, வாய்க்காலில் வந்தால் வாய்க்காலில் தண்ணியெல்லாம் குடிச்சிருன்னு சொல்லிட்டு அப்பா வந்து இந்த மாதிரி ஓஸ் வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி இங்கன வந்து ஜாயின் பண்ணி இந்த பக்கமும் இந்த பக்கமும் போவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வரப்பில் புதுசாக விவசாயம்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்ததில்ல, ஆனால் இப்போ இப்போ தான் பண்ணிகிட்ருக்காங்க. வெண்டைக்காய் வாங்க பாருங்கள், வெண்டைக்காய் எவ்வளோ பெருசு பெருசாக வருது பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க. ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே நெடுகவுமே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ நம்ம வீட்டுக்கு காய்கறி வாங்க தேவையில்லை, வீட்டுக்கு யூஸ் ஆகிக்கும். பார்த்தீங்களாங்க, அங்கிட்டெல்லாம் நல்ல வெயிலுங்க, நல்லா வீடியோ எடுக்க முடியலை. ஸோ நம்ம காமிச்ச மரம்லாம் எங்கே அங்கே தூரமாக இருக்குது பார்த்தீங்களா. அங்கே தெரியுது பாருங்கள் தென்னை மரம், பெரிய புளிய மரம். அதாங்க எங்கள் அப்பா தம்பி எல்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ நான் அப்படியே சுற்றி பார்க்கலான்னு எங்கள் தோட்டத்துடைய வேலிக்கு எண்டுக்கு வந்துட்டேன். இங்கே லாஸ்ட்டில் நின்றுட்டுருக்கேன். நான் அங்கேருந்து தூரத்துலேருந்து காமிச்சிருப்பேன் இல்லைங்களா. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு புளிய மரம் இருக்குதுங்க. ஸோ நான் பத்துன்னு சொல்லிட்டேன். இந்த சைடு இருந்ததெல்லாம் பட்டு போச்சு, வெட்டிட்டாங்க. இப்போதைக்கு சேமாக வரிசையாக ஒரு பத்து புளிய மரம் இருக்குதுங்க. அதே போல் இன்னும் சுற்றி அங்கே போகணுங்க, தரிசுன்னு சொல்லுவாங்க. அங்கே போனோம்னா பனைமரம். பனங்காய்க்கெல்லாம் எங்களுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நாங்கள் எப்போவுமே பனங்காய் வந்து காசு போட்டு வாங்கி சாப்பிட மாட்டோம், வீட்டிலே தான் சாப்பிடுவோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலலாம் அந்த அரையாண்டு காலாண்டு எல்லாமே லீவ் விடுவாங்க, எல்லாம் ஊருக்கு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் எங்களோட லைஃப் இங்கே தாங்க இருக்கும். இந்த காட்டிலலாம் இப்போ வந்துட்டு நெல் போட்டாங்க. ஏன்னா இதில் வந்துட்டு மிளகா மிளகா போடுவோம், கடலை போடுவோம். இந்த மாதிரியெல்லாம் மொத மொத மாதிரியெல்லாம் இப்போ அப்பா அம்மாவால் பண்ணி எடுக்க முடியல. நாங்கள்லாம் மேரேஜ் ஆகி போனதுனால அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை. அதனால் இப்போ இந்த ஏரியாலாம் வந்துட்டு எல்லாம் நெல் ஆகிட்டாங்க, நெல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த கல்லெல்லாம் என்ன கல்லுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேணி கல். நம்ம கேணி தோண்டுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு சில பக்கம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கேணி தண்ணி கிடைக்கிறதுக்காக ஆழமாக தோண்டுவாங்க. அதுலேருந்து கொட்டின கல் தாங்க. புளிய மரம் வந்து சாயாமல் அணவாக இருக்குங்கிறதுக்காக முன்னெல்லாம் ரொம்ப மேடாக இருந்ததுங்க. இப்போ எல்லாமே ஃபுல்லாகவே எல்லாமே கல்லெல்லாம் கீழே ஆற்றுவாரிக்குள்ளே போயிடுச்சு. இது வந்துட்டு என்ன சொல்கிறது, இது வந்துட்டு ஆற்றுவாரிங்க. இந்த எல்லா குளத்து தண்ணியும் அடுத்தடுத்த குளத்துல போய் ஜாயிண்ட் ஆனதுக்காக இப்படியே அந்த ஆற்றுவாரி லென்த்தாக போயிட்டே இருக்கும். இதாங்க எங்கள் ஆற்றுவாரி. ஸோ இதிலெல்லாம் முன்னே வந்துட்டு நல்லா மழை பெய்யல, குளம் உடைக்கையில் இதிலெல்லாம் தண்ணி வரும், மீன் பிடிப்போம், குளிப்போம். இப்போல்லாம் அதெல்லாம் இல்லைங்க. பார்த்தீங்களா தண்ணி இல்லைங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. நான் காமிச்ச புளிய மரம் இதாங்க, அங்கேருந்து காமிச்சிருப்பேன். ஸோ இந்த புளிய மரம் புளியம்பழம் சீசன் வந்துச்சுன்னா அப்பா புளியம்பழம் பண்ணுவாங்க. இங்கே பார்த்தீங்களா நம்ம நெல்லுக்காட்டு வரப்பில் வந்துட்டு கீரை இருக்குதுங்க. ஸோ நம்ம வந்தது தான் வந்துட்டோம். சாயங்காலம் சாம்பாருக்கு வந்துட்டு கீரை பறிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு கீரை பறிச்சிட்ருக்கேன். இது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா தொகிலி கீரைங்க. ஸோ இந்த கீரை மட்டும் போடக்கூடாது, இந்த கீரையோட பருப்பு போட்டு சேர்த்து செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கீரை மட்டும் போட்டு செய்யக்கூடாதுங்க. ஸோ இன்னும் இதில் வந்துட்டு நிறையா விதமான கீரை போட்டு செய்வாங்க. ஆனால் நமக்கு இன்றைக்கி கிடைக்கிறது இந்த ஒரே ஒரு கீரை தான். ஸோ அதனால் நம்ம இதை மட்டும்தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். பார்த்தீங்களாங்க நம்ம பறித்த கீரை. ஸோ நான் பறித்த கீரை தெரியுதா என்னன்னு பார்த்தீங்களா? பறித்து முடிச்சிட்டேங்க. இப்போ வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்களா? ஸோ கவர் எதுவும் எடுத்துகிட்டு வரல, அதனால் முந்தாணி இந்த மாதிரி இதில் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். கவர் ஏற்றனை எடுத்துகிட்டு வரலனா ஸோ அதில் தான் பறிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த புளிய மரத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசுங்க. இது வந்து ரொம்ப பெரிய புளிய மரம். பார்த்தீங்களா புளியெல்லாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு. இங்கே வந்துட்டு இது ஒத்த மரமாக இருக்கும். அது தூரம் மட்டும் பாருங்களே. பாப்பா அங்கே வந்து உட்காந்து விளையாண்டுட்ருக்கா. அது தூரம் மட்டும் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதுங்க. ஸோ நான் சின்ன வயசாக இருக்கையிலே இவ்வளோ பெருசாக தான் இருந்தது. ரொம்ப படர்ந்து இந்த இடம்லாம் மதியானத்துக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும். எல்லாமே இங்கே தான் உட்காந்துருப்போம். அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நான் அந்த மரம் காமிச்சிருப்பேன் இல்லைங்களா, பூசர மரம். இங்கே பாருங்கள், அது பாருங்கள், அது சாஞ்சு கிடக்கிற பூசர மரம் எவ்வளோ அழகாக எப்படி இருக்குது பாருங்கள். மயில் தோகை மாதிரி விரிஞ்சிருக்கு பாருங்கள். அப்படியே அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ஏழு தென்னை மரங்க. எங்களுக்கு தேங்காயெலாம் நாங்கள் கடையில் வாங்கவே மாட்டோம். ஸோ எங்கள் தேங்காய் மரத்துலேயே எடுத்துக்கிறது. ஸோ எப்போ வந்தாலும் இந்த தேங்காயில் தான் எடுத்துகிட்டு போவேன் வீட்டுக்கெல்லாம். இங்கே பார்த்தீங்களா, இங்கே தாங்க சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வச்சு உட்காந்து சாப்பிடுவோம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிணறு, அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கிணறு. ஏன் அப்படி முள்ளாக போட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்துட்டு ஆடு குட்டி எல்லாம் விழுந்துடும் இதுக்குள்ளே ஜம்ப் பண்ணி. அதனால் இது வந்து தெரியாத அளவுக்கு அப்படியே கொஞ்சம் புதையா முள்ளெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் அம்மா வந்து விளக்கமாறு கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு கூட்டுற சீவுமாறு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே தோட்டத்தை சுற்றி வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இங்கே பீக்கங்கொடி வச்சுருக்காங்க. ஸோ பீக்கங்கொடியில் பாருங்கள் பீக்கங்காய் எவ்வளோ காய் இருக்குன்னு. ஸோ அளவு இல்லாமல் காய்க்குங்க. இது வந்து குப்பைக்குழி. ஸோ சாணம்லாம் கொட்டுவோம் இல்லைங்களா, ஆட்டு சாணம் மாட்டு சாணம், அந்த குப்பைக்குழியில் ஊனி விட்ருக்கும். எந்த அளவு பாருங்கள் படர்ந்து வந்திருக்குதுங்க. வெறும் ரெண்டே ரெண்டு கொடி தான், மேலே இல்லை, அந்த அவ்வளோ படர்ந்து வந்திருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இதாங்க கேணி. சுற்றி வளைச்சி அப்படியே கேணிட்ட வந்துட்டோம். இதுதான் கேணி. கேணி பாருங்கள், தண்ணி மேலே கிடக்குது.
பாருங்கள், இவங்க தான் எங்கள் அம்மா. ஸோ வீடியோக்காக ரொம்ப சிரமப்பட்டு நிற்க வச்சாங்க, நிற்க மாட்டேன்ட்டாங்க.
கீரையெல்லாம் பறித்து முடிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ ஆட்டுக்குட்டி வந்து அப்பா ஓட்டிகிட்டு போனாங்க. ஸோ ஆட்டுக்குட்டிக்கிட்ட போகிறதுக்காக வாங்க போகலாம், ஆட்டுக்குட்டிகிட்ட போகலாம் அப்படின்னு அம்மா கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிறாங்க ஆட்டுக்குட்டிகிட்ட. அப்படியே பார்த்தோம்னா இங்கே பார்த்தீங்களா, ஸோ இந்த தோட்டத்துக்கு இது ஃபுல்லாகவே நெல்லுங்க. இந்த நெல்லுக்கு பக்கத்தில் ஒரு பள்ளம், எவ்வளோ பெரிய பள்ளம் குழி பார்த்தீங்களா. ஸோ எதுக்காக இந்த குழி நோண்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு மீன் வளர்ப்பு பண்ணை, மீன் பண்ணை மீன் பண்ணை வைக்கிறதுக்காக செஞ்சுருப்பாங்களாட்டிருக்கு. ஸோ இதில் வந்துட்டு இன்னும் கரம்பை அடிக்கணுமா. கரம்பை அடித்தா மட்டும்தாங்க தண்ணி நிற்குமா, இல்லாட்டி தண்ணி குடிச்சிட்டே இருக்குமா, தண்ணி பத்தாதான். ஸோ அதனால் அப்பா கையில் காசு இல்லை அப்படிங்கிறனால இப்போ அப்படியே போட்டாச்சுங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அப்படியே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, கீழே எல்லாம் பாருங்கள் வெள்ளை வெள்ளையாக இருக்குதுங்க. இது எல்லாமே வெள்ளை பொன்னாங்கண்ணி கீரைங்க. ஸோ இந்த கீரை வந்து பொரித்து சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். எவ்வளோ கீரை பாருங்கள். தம்பி பாப்பாவும் அப்படியே நம்மளை கொஞ்சம் தொல்லை பண்ணாமல் ரிலாக்ஸாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. மண்ணில் உட்காந்து அவங்க விளையாட்டே அதாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா இங்கே வராங்க. அம்மாச்சி வருது அப்படிங்க. என்ன டான்ஸ் ஆடுறான் பாருங்கள். கூப்பிடுப்பா அம்மாச்சியா, அம்மாச்சி கூப்பிடு. எங்கள் அம்மா ஆட்டுகிட்ட போயிட்டு வராங்க. எப்படி கூப்பிட்றான் பாருங்க. கூப்பிடு. என்னப்பா கூப்பிடுப்பா. அது விறவுக்கு நம்ம வீட்டில் பஞ்சமே இல்லைன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அது மாதிரி பாருங்கள் எவ்வளோ விறகு அழிஞ்சு போகுது பாருங்கள். இந்த கட்டை எல்லாமே இத்து கரையான் பிடிச்சிருச்சுங்க பார்த்தீங்களா. விறகுக்கு பஞ்சமே இல்லைங்க. இதாங்க நம்ம தோட்டத்துடைய லாஸ்ட் எண்டு. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, அது வரையும் இருக்குது நம்ம தோட்டம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அங்கே இருந்தோம். ஸோ இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஆடு ஓட்டி வந்துட்டாங்க. ஸோ அதுக்காக அப்பாட்ட வீட்டுக்கு கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, பனைமரம் பாருங்கள். இந்த வரிசை இந்த ஏரியா ஃபுல்லாகவே பனைமரமாக தான் இருக்கும். பாதி எல்லாமே செத்து போயிடுச்சுங்க தண்ணி இல்லாமல். நம்ம ஆத்துவாரில் தாங்க ஆட்டுக்குட்டி மேயுது. அப்பா அங்கேருந்து மேய்ச்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்பா இங்கே உட்காந்து ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்ருக்காங்க.
ஸோ வீட்டுக்கு சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். அப்பாட்ட சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தேன். என்ன
அப்பாட்ட சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு. அவ்வளோதான், போக போகிறோம்.
வீட்டுக்கு வந்து விறகு கட்டிகிட்டு இருக்காங்க அம்மா. இன்னைக்கு போயிட்டு இவ்வளோ கீரை தாங்க கிடச்சது, அதுக்கு மேலே கிடைக்கல. இந்த கீரை வந்து தொகிலி கீரை. ஸோ பருப்போடு சேர்த்து கடைஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்துட்டு இன்னும் பல கீரை போட்டு கடைஞ்சா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ நமக்கு கிடச்சது இந்த ஒரு கீரை மட்டும்தான் கிடச்சது. நான் கீரை பறிச்சிட்டு இருந்தேன். அம்மா தம்பி பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு பாருங்கள் விறகு பொறுக்கிட்டு வந்துட்டாங்க அம்மா. ஸோ அங்கே பொறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் உள்ள விறவை தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும் இல்லைங்களா, அதுக்காக கயிறு கொடி போட்டு கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விறகு இருக்கனால தாங்க ஸோ அப்பா வந்து சிலிண்ட்ரு வாங்க மாட்டாங்க. ஸோ இருந்துட்டாலும் அம்மாவுக்கு ஒரு வேதனை. ஸோ அம்மா அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது என் கல்யாணம் பண்ணிட்டு வந்து. ஸோ கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே அம்மாவுக்கு இதே ஒரு கஷ்டந்தாங்க. கொஞ்ச நாள் நாங்கள் இருக்கையில் வந்து நாங்கள் தூக்குவோம். ஸோ இந்த விறகு வந்து ஒன்றரை கிலோமீட்ரு தூக்கிட்டு நடக்கணுங்க. அதுதான் ஒரு ரொம்ப கஷ்டம்னு சொல்லலாம். ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. நாங்கள்லாம் கல்யாணம் பண்ணி போனதில் அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்துட்டு நல்லா பெரிய கொடியாக போட்டு கட்டி வச்சுருவாங்க. அப்பா வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, ஸோ இப்போ அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேர்த்துக்கு வயசாகிடுச்சு, அம்மாவால் இப்போல்லாம் தூக்கிட்டு நடக்க முடியாது. ஆனால் ஒரு சில டைம் அம்மா தூக்கிட்டு வருவாங்க. இருந்துட்டாலும் அப்பா வந்து இப்போல்லாம் கொஞ்சம் வண்டியில் கொண்டு வந்து போட்டுருவாங்கங்க. இப்போ தான் வந்து கேஸ் புக் பண்ணியிருக்கேன், இதுக்கு மேலே என்னால் விறகு தூக்கி சமைக்க முடியாதுன்னு சொல்லி அப்பா அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்ததுங்க, அவங்க கஷ்டம் எப்போனாலும் ஒழியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், பீக்கங்காயெல்லாம் பறிக்காம விட்டு எல்லா காயுமே முத்தி போச்சுங்க. பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், இங்கே ஒரு காய் எவ்வளோ பெருசாக முத்தி கிடக்குது பாருங்கள். ஸோ இதெல்லாம் பழமாகவே ஆயிடுச்சுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் பிஞ்சு. ஸோ இதெல்லாம் காய் நல்லா என்ன சொல்கிறது, இது வந்து நல்லா பிஞ்சு காய்ங்க. ஸோ இதெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பறிச்சுட்டு போகலான்ட்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம சாப்பிட்ட மிச்சத்தை இன்னும் அங்கே யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கலான்னு தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒன்றுமே கிடைக்கல. எல்லாமே முத்துனதாக இருக்குது, இல்லாட்டி பிஞ்சாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்து பறிக்காமல் விட்டுட்டாங்களாட்டிருக்கு. கத்தி எதையும் எடுத்துகிட்டு எல்லாம், அதனால அப்படியே பாதியிலே கட் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்களாங்க, இது இவ்வளோ தாங்க இன்றைக்கி நான் வந்து காய் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப எடுக்கலை, போதும். இதை வந்துட்டு நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்டா போதும். ஸோ அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
இவங்க தாங்க எங்கள் அப்பா. ஸோ ஆடு மேய்ச்சி வந்து ஓட்டி வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இன்னொரு வீடியோவில் அப்பா முழுமையாக காட்டுறேங்க. இப்போ அந்த அளவுக்கு தான் காமிக்க முடிஞ்சது.
இப்போ பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. காலையில் ஒன்றரை கிலோமீட்ரு நடக்கணும், சாயங்காலம் ஒன்றரை கிலோமீட்ரு நடப்போம். ஸோ இன்றைக்கி அவங்களோட சேர்ந்து நாங்கள் நடக்கிறோம். அங்கே நம்ம வீட்டுக்கு காட்டுக்கு கொஞ்சம் பக்கம், இவ்வளோ தூரம் வராது. இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து நடக்கிறோம்.
நான் தூக்கிக்கிட்டேன். வரையில் கூட கொஞ்சம் தூரம் நடந்தான், இங்கே வந்து நடக்க மாட்டேங்கிறாங்க, ஒரே அழுகையாக கத்துனான். ஸோ நான் தூக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான் வரும்னு பார்க்குறேன். இதுக்கு மேலே அம்மா வீட்டுக்கு போனாலும் போவேன், இல்லாட்டி அம்மா வீட்டுக்கு போகாமல் நேராக எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். ஸோ அம்மா அப்பா பா அப்பா வண்டியில் வந்துடுவாங்க, அம்மாவும் பாப்பா வந்துட்டுருக்காங்க. இதாங்க எங்களுடைய ரியல் லைஃப்பில். ஸோ காலையில் ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும், சாயங்காலம் ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கணும். அதுக்காக தான் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்தால் அந்த ஒரு சிரமம் பார்த்து சிரமத்தை பார்த்துட்டு தான் நான் வரமாட்டேன். ஸோ நம்மளாக ஒண்டியாக நடக்கிறது வேறு விஷயங்க, தம்பியும் தூக்கிட்டு நடக்கிறது வேறு விஷயம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ரியல் லைஃப்பில் நடக்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. Okay friends, bye. So இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். பார்த்தீங்களாங்க, ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்துட்டோம். இருட்டாயிடுச்சுங்க.